Hello viewers, this is Kalai. நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி நாலு ஏக்கர் நாற்பது சென்ட் விவசாய பூமி சேலுக்கு பார்த்துட்ருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் காடு, நல்ல லொக்கேஷனில் உங்களுக்கு ஒரு அருமையான விவசாய பூமி நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து முள்ளுப்பாடி கேட் இருக்குங்க. அந்த முள்ளுப்பாடி கேட்லேருந்து மேற்கு சைடு நமக்கு வந்தோம்னா சூலக்கல், சூலக்கல் எல்லாருக்குமே தெரியும். அந்த சூலக்கல் லொக்கேஷனில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இல்லாமல் நமக்கு விவசாய பூமி, ஒரு அருமையான விவசாய பூமிங்க. சுத்தமான செம்மண் காடு. உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கர் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணி தென்னம்பிள்ளை போட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான ஒரு மரங்கள் செடிகள் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு ஆப்டான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வடக்கு பார்த்து பிரித்து கொடுத்துட்ருக்காங்க. நாலு ஏக்கர் நாற்பது சென்ட்டு டோட்டலாக பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாங்க. இது வரைக்கும் இந்த லேண்டு ஒன்றும் டோட்டலாக முடியல. ஒரு ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை நாலு ஏக்கர் எங்களுக்கு ஓகே, நாலு ஏக்கர் நாற்பது சென்ட் நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னாலும் ஓகே தாங்க. இப்போ தான் நியூவாக வந்திருக்கு. நேரில் வந்து பார்த்தாலும் சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ரோட்லேருந்து ரெண்டாவது காடு தான். தார் ரோட்லேருந்து ஒரு பூமி ஒருத்தருங்க, ரெண்டாவது பூமி இந்த பூமிக்கு நம்ம வந்துடலாம். வர தடமும் நல்லா உங்களுக்கு ஆப்டாக இருக்குங்க, பக்காவாக இருக்கும். நல்லா ஜேசிபி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, தடமெல்லாம் போட்டு நீட்டாக வச்சுட்ருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நேரில் விசிட் பண்ணாலும் வீடியோவில் சொல்கிற மாதிரி தான் இருக்குங்க. அழகாக ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க, நல்ல லொக்கேஷனில், கிளைமேட் நல்லா ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு வச்சுக்கோங்களேன். நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு உங்களுக்கு கிணத்துக்கடவு டெய் ஸ்ட்ரைட்டாக கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவு தாண்டி தாமரைக்குளம், தாமரைக்குளத்தை தாண்டி உங்களுக்கு முள்ளுப்பாடி கேட்டு வரும். அந்த முள்ளுப்பாடி கேட்லேருந்து ரைட் எடுத்தால் மூணே கிலோமீட்டரில் நமக்கு சூலக்கல் வந்துருங்க. அந்த சூலக்கல்லேருந்து உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம கிட்ட வந்து நிறைய பேர் லேண்டு வாங்கிட்டு இருக்கீங்க, பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஐம்பது சென்ட்லேருந்து அஞ்சு ஏக்கர் வரைக்கும் வாங்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி தான் இருக்குங்க. எந்த மிஸ்டேக் இருக்காது. வாட்டர் சோர்ஸுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. வாட்டர் சோர்ஸுக்கு இந்த ஒரு ஏக்கர் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு ஐநூறு அடி நமக்கு போர் போட்டால் கண்டிப்பாக தண்ணி வந்துடும். நம்ம சேனலில் லேண்டு வாங்குறவங்க கேட்குற கொஸ்டின் என்னென்னு கேட்டிங்கன்னா, லேண்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம், நாங்கள் லாங்கிலிருந்து சென்னையிலேருந்து வரோம், ஈரோட்டிலேருந்து வரோம், எங்களுக்கு இங்கெல்லாம் பழக்கம் இருக்காது, போர் போடுறதுக்கு இந்த மாதிரி இபி கன்ஸ்ட்ரக்ஷன் தேவை தேவையான இதெல்லாம் நாங்கள் எப்படி பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்கும்போது நாங்களே ஹெல்ப் பண்ணி தருவோங்க. நீங்கள் வந்து லேண்டு பர்ச்சேஸ் பண்ணுறதும் இல்லாமல் நாங்களே கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி தருவோம். நாங்கள் ஒரு டீமாக பண்ணிகிட்ருக்கோம், டீம் வச்சுருக்கோம். உங்களுக்கு எந்த ஹெல்ப்னாலும் பட்டா மாதிரி தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எந்த ஹெல்ப்னாலும் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் நம்பி வாங்க. நம்ம சேனல் மூலிமா கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் நாங்கள் அமைச்சு கொடுக்குறோங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் லேண்டு வாங்குங்க.